Bengaluru Rameswaram cafe குண்டுவெடிப்புக்கும் பாகிஸ்தானிய உளவு அமைப்புக்கும் இடையில் சம்பந்தம் இருக்கலாம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே கடந்த மார்ச் முதலாம் தேதி அன்று ராமேஸ்வரம் கஃபேயில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் பத்து பேர் காயமடைந்தனர். இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல்கள் மற்றும் விசாரணைகளின் பயனாக ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி கொல்கத்தாவில் வைத்து குண்டை வைத்தவர் மற்றும் அந்த குண்டை வைப்பதற்காக மூளையாக செயல்பட்டவர் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதன் அடிப்படையில் அபுதாபியில் இயங்கி வரும் கர்னல் என்ற ஒருவரே இவர்களுக்கு இந்த குண்டுவெடிப்புகளுக்காக நிதியுதவியை செய்தார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த கேர்னல் என்பவர் தென்னிந்தியாவில் மதத்தலங்கள் மற்றும் ஏனைய இடங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான திட்டங்களை கொண்டிருக்கிறார். அத்துடன் அவர் பாகிஸ்தானிய உளவு அமைப்புடன் தொடர்பை கொண்டிருக்கிறார் என்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது.